வணக்கம், இது NammaSeithi channel. இறைவன் மீதுள்ள பக்தியை உணர்த்தும் தியாக திருநாளான பக்ரீத் பண்டிகை வரும் ஏழாம் தேதி நாடெங்கும் கொண்டாடப்படுகிறது. அதன் முக்கிய அம்சமாக இஸ்லாமியர்கள் தங்கள் பொருளாதார வசதிக்கு ஏற்ப ஆரோக்கியமான ஆடுகளை வாங்கி அவற்றை முறையாக அறுத்து குர்பானி எனும் தியாக கடமையை அன்றைய தினம் நிறைவேற்றுவர். பக்ரீத் பண்டிகை மற்றும் அதற்கு அடுத்த இரண்டு நாட்களும் ஆடுகள் அறுக்கப்பட்டு அதில் கிடைக்கும் இறைச்சி உற்றார் உறவினர் மற்றும் ஏழை எளியவர்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்படும். இந்த நிகழ்வுக்காக ஆங்காங்கே ஆடுகள் விற்பனை சந்தை நடக்கும். அந்த வகையில் சென்னை அருகே மாதாரம், ரெட்டேரி, புழல், காவாங்கரை, வியாசர்பாடி, புளியந்தோப்பு, பூந்தமல்லி, தாம்பரம், பல்லாவரம், திருவள்ளூர், ஆரம்பாக்கம் சந்தைகளில் இன்று முதல் ஆடுகள் விற்பனை துவங்கியது. அதற்காக ஆந்திரா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஜோத்பூர் மற்றும் தமிழகத்தின் வேலூர், திருச்சி, புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, வேலூர், ஆம்பூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் மாவட்டங்களிலிருந்து லாரிகள் மூலம் செம்மறி மற்றும் வெள்ளாடுகள் இறக்குமதி செய்யப்படுகின்றன. பத்து கிலோ முதல் நாற்பது கிலோ எடை வரை உள்ள ஆடுகள் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. மேலும் முப்பது முதல் நாற்பது கிலோ எடை கொண்ட திடமான ஜோடி ஆடுகள் எண்பதாயிரம் ரூபாய் வரையிலும் விற்பனைக்கு வந்துள்ளன. சென்னை சுற்றுவட்டாரங்களில் உள்ளோர் ஆட்டிறைச்சி வியாபாரிகள் ஆடுகளை வாங்கிச் செல்கின்றனர்.